ஹாய் கைஸ், பொதிகை மலை பயணத்தில் டே 2. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோங்க அப்படின்னா, சென்ட்ரல் இருக்கக்கூடிய நம்ம கேம்ப்லேருந்து உச்சியில் இருக்கக்கூடிய அகஸ்தியரை பார்க்க வந்து நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த போகிற வழியில் என்னென்ன நடந்தது அப்படின்ற ஒரு இன்சிடெண்ட்டை தான் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். வழக்கம் போல் நம்மளோட டீம் மெம்பர்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நம்ம கூட வந்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 110 பேர் வந்தாங்க.
ஏ குரூப். ஆ
எல்லோரும் சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணி அந்த உச்சிக்கு நம்ம வந்து போக போகிறோம். அந்த போகிற வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுவரையிலும் கடந்து வந்த பாதையை விட டே 1ல் கடந்து வந்த பாதையை கூட ரொம்ப டஃப்பாக இருந்தது. வழக்கம் போல் அதே அட்டை தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. இருந்தாலையும் அதை எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம எங்கே போகிறோங்க அப்படின்னா மேலே அந்த உச்சிக்கு வந்து நம்ம போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே வந்து நம்ம இங்கேருந்து ஜூம் பண்ணி பார்த்ததால அவ்வளோதான் கிளியராக தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவருக்கு நம்ம கழித்து ரீச் பண்ணக்கூடிய இடம் தான் வந்து இது. என்ன அப்படின்னா பொங்கப்பாறைன்னு சொல்லக்கூடிய இந்த இடம்.
குமார் ஆய்.
இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாமிரபரணி ஆறு வந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு இடமும் வந்து இந்த இடம் தான். ஏன் இதுக்கு பொங்கப்பாறைன்னு பேர் வந்தது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மலைவாழ் மக்கள் வந்து இந்த இடத்துல பொங்கல் வச்சு இங்கேருந்து எடுத்துகிட்டு தான் மேலே போய் அகஸ்தியருக்கு வந்து அபிஷேகம் பண்ணார். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே நம்ம டாப்புக்கு ஏறி பக்கம் போனோங்க. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த மலையோட தாக்கத்தினால நம்மளால் வந்து அகஸ்தியரை வந்து பார்க்க தரிசிக்க முடியல. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அப்படின்றதுனால இயற்கை எல்லாம் அங்கேயே உட்காந்து அந்த க்ளவுடு எல்லாத்தையுமே நம்ம ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எங்கே பண்ணோம் அப்படின்னா கீழே இறங்க ஆரம்பித்தோம். வழக்கம் போல் நம்ம குழு மெம்பர்ஸோட அட்டகாசம் வந்து அங்கே அதிகமாக இருந்தது. ஒரே ஆள் இல்லாமல் எல்லாருமே கம்பல்சரி வந்து மலையில் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு வர வேண்டியது பார்த்திங்கன்னா பல பேரோட கனவாக இருந்திருக்கும்.
அப்படியே எங்க பாருங்க ஐயா,
அந்த இடத்துக்கு நாங்களும் போனது வந்து எங்களுடைய கனவை நினைவாக்குன ஒரு தருணம் தான் வந்து இது.
இங்க பாருங்க. ஆய்.
வாழ்நாளில் நான் நிறையா கோயில் போயிருக்கேன், நிறைய இடம் போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு பிளேஸை நான் வந்து இது வரையும் பார்த்ததே கிடையாது. ஸோ இதுக்கு போகணும் அப்படின்னா ஜனவரி, பிப்ரவரி and then March, sorry April, இந்த மந்தில் போகலாம். அதில் பெஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் அல்லது மே, இந்த 2 மந்தில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்டை தொல்லை இல்லாமல் இருக்கும், பார்க்குறதுக்கு வியூ நல்லாயிருக்கும்.
என்னங்க ஐயா சொல்றீங்க இந்த மலையை பத்தி? என்ன சொல்றீங்க? தண்ணி, ஓ
பட் ஆனால் இந்த கிளைமேட் கிடைக்குமா அப்படின்னா டவுட்டு தான்.
தண்ணி
ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து போக ட்ரை பண்ணுங்கள்.
மலையே தெரியல.
எல்லாரும் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் போகக்கூடிய ஒரு சொர்க்கமான பூமி அப்படின்னா அகஸ்தியர் மலை அப்படின்னு சொல்லலாம்.
ஹாய்.
ஸோ இந்த அகஸ்தியரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு வரலாறு இருக்குது. ஆக்சுவலாக இந்த அகஸ்தியர் வந்து மேலே அந்த உச்சியில் வந்து பிரதிஷ்டி பண்ணது வந்து 1970 சம்திங் அந்த காலகட்டத்தில் தான் வந்து பிரதிஷ்டி பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த வெள்ளையர்களுடைய ஆட்சி காலத்தை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா கேரளா பார்டருன்றதுனால வந்து கிறிஸ்டினோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கு இல்லையா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிலுவையை நட்டு அது பக்கம் வந்து செயின்ட் பீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கொட்டேஷன் போட்டதாகவும், அதை பார்த்த மக்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லி நிறைய போலீஸு ப்ளஸ் கோர்ட்டு மூலமாக தான் வந்து அந்த எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து அகஸ்தியர் சித்தரை வந்து வச்சு வழிபட்டதாகவும் சொல்லப்படுது.
தண்ணி வேணாம் இருக்கும்.
ஸோ அகஸ்தியர் சித்தரோட அந்த சிலை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொஃபஸரோட வீட்டில் வந்து ஒரு மூலையில் இருந்த ஒரு சிலை அப்படின்னு சொல்லிட்டு நான் படித்தேன். அதை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்கு சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல. நீங்கள் போய் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துக்கு உண்மையாகவே போகணும், ஒவ்வொரு விஷயமும் போய் தான் ஆகணும்.
நான் அப்படி இல்லைண்ணா.
நாங்கள் போனது வந்து திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய போனக்காடு ஸ்டேஷன்லேருந்து டோட்டலாக மேலே போனோம்.
மழை அதிகமாக இருக்கிறதுனால எல்லா பிளானும் கேன்சல் முடிஞ்சு.
தமிழ்நாடு பக்கம் வந்து பாபநாசம் வழியாக ஒரு வழி இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டே ட்ரிப்பில் அதை முடிச்சிடலாம்.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், இருக்கிறது என்ன அதை தான் சொல்லுவேன்.
கீழேருந்து 4 கிலோமீட்டர்ஸ் தான் மேலே போகிறதுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஆனைமலை புலிகள் சரணாலயம்னு சொல்லிட்டு அதை பிளாக் பண்ணதுனால தான் இப்போ கேரளா கவர்மெண்ட் வந்து இதை எடுத்துகிட்டு இருக்கு.
சார்
நாங்கள் போகும்போது இந்த சீசனில் வந்து எங்களால் மேலே அகத்தியரை வந்து பார்க்க முடியல. நீங்கள் சப்போஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், போய் பாருங்கள். உண்மையாகவே நாங்கள் இவ்வளோ தொலைவு வந்ததே வந்து ரொம்ப சந்தோஷமாக யோசிக்கிறோம். ஏன்னா இந்த காட்சிகளை பார்க்குறதுக்கு பல கோடி கண்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இயற்கை வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்றதெல்லாம் இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போனால் தான் தெரிஞ்சுக்க முடியும். நாங்களும் அந்த மாதிரி இடத்துல போய் தான் இதையும் தெரிஞ்சுக்கிறோங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போங்க, போய் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த இயற்கையை வந்து ரசிக்க ஆரம்பிங்க.
ஏ இதுல ஒண்ணுமே தெரியலையா? உங்களுக்கு நான் நைட்டு காட்டுறேன்.
ஏன்னா தாமிரபரணி உருவான இடமும் நாங்கள் இதுவரையும் பார்த்தது கிடையாது. ஆனால் பார்த்தோங்க, எல்லாமே வந்து புது அனுபவமாக இருந்தது எங்களுக்கு. ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு டைம் இருந்தால் போய் கம்பல்சரி இந்த இடத்த வந்து பாருங்கள். ஓகே, பாய். நம்ம மறுபடியும் வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இதை முடிச்சுட்டு, ஏன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏறி போனோங்க இல்லையா, ஏறி போன களைப்பில் போயிட்டு ரிட்டன் வந்து ஒரு 12 o'clockலாம் இங்கே ரிட்டன் வந்துட்டுங்க, கேம்புக்கு வந்துட்டுங்க. ஏன்னா மேலே விடாதனால 12 12:30 கீழே கேம்புக்கு வந்துட்டு போர் அடிக்கும் இல்லையா, அதனால் வந்து எல்லோரும் அந்த நம்ம கூட வந்த குழு மெம்பர்ஸ்லேருந்து அங்கே இருக்க வந்தவங்க அந்த 100 பேர் வரையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானவங்க, 50 வயசு 40 வயசு இந்த ரேஞ்சு பர்சன் தான் எல்லாருமே சேர்ந்து நம்ம கூட வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடுவாங்கல்ல, ஸோ அதே மாதிரி கண்டென்ட்டை வச்சு எல்லாருமே விளையாட ஆரம்பித்து ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம மறுபடியும் உங்களை எல்லாரோடையும் வேறொரு பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளை எல்லாருமே வந்து சேஃபாக கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்த கன்மேன், அடுத்தது கேரளா துறை ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் வந்து நம்மளோட நன்றி தெரிவிச்சுக்கலாம். Okay, good bye.